நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். எனக்கு சம்பூர்ண ஆரோக்கியத்தை வழங்கியதற்காக ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக கமலப் பொற்பாதங்களில் என் மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பிக்க விரும்புகிறேன். சில மாதங்களுக்கு முன்பு நான் என் கால்களில் கடுமையான வலியால் அவதிப்பட்டேன். என் கால்களை தரையில் வைப்பதற்கே இயலாத வகையில் வலி தாங்க முடியாததாக இருந்தது. அப்போது நான் கேர்பரியின் ஜாய்ஃபாரில் உள்ள ஸ்ரீ வரசித்தி பரம்ஜோதி கோவிலுக்குச் சென்று எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குமாறு என் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தேன். பரம மருத்துவர் கருணைமிகு ஸ்ரீ Amma Bhagavan என் பிரார்த்தனைக்கு பதிலளித்து வலியிலிருந்து எனக்கு நிவாரணம் அளித்தார்கள். நான் இப்போது முற்றிலும் நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். நன்றிகள் என் இறைவா, என் அம்மா. ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக கமல திருவடிகளுக்கு அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள். பூமா கோச், பெல்பாரி, மேகாலய்.